Hi students, welcome to everyone. I'm so sorry about that. Okay, don't be waste time. Let's start the class. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்க இயல் ஒன்றில் இருக்க இன்டீரியர் கொஷின்ஸ்லாம் பார்ப்போம். இன்டீரியர் கொஷின், இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணம் எல்லாத்தையுமே பார்ப்போம். சரியா? இப்போது முதல் லெசன் என்னது? தன்னேர் இல்லாத தமிழ். எழுதியவர் யாருன்னா தண்டி எழுதியிருக்காரு. ஓகேவா? இப்போது ஃபஸ்ட் லைன்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். நிலத்தினும் பெரிது, வானினும் உயர்ந்தது, கடலினும் ஆழமானது என்றெல்லாம் தமிழின் பரப்பையும் விரிவையும் ஆழத்தையும் புலவர் போற்றுவார். நிகரற்ற ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பவும் அதற்கு மேலாகவும் தமிழை போற்றுகிறது புட புலவரின் பாடல் ஒன்று. இந்த லைனில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ எதுவும் கேட்க மாட்டாங்க. சரி, நம்ம உள்ளார போவோமா பாட்டுக்குள்ளே? பாட்டோட என்ன கற்றுக்கோங்கன்னா, ஒரு நிமிஷம். பா வகை கற்றுக்கோங்க, சரிங்களா? அதில் என்ன இருக்குன்னா நேரிசை வெண்பா இருக்குது. என்ன இருக்குது? நேரிசை வெண்பா, சரிங்களா? நெக்ஸ்ட்டு அணி. இதில் நான் என்ன அணி இடம்பெற்றிருக்குன்னா பொருள் வேற்றுமை அணி. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்டீரியர் கொஷினாகவே கேட்பாங்க, சரிங்களா? இப்போது எதில் இருந்துன்னா நான் சொல்லுவேன், நமக்கு புக் பேக்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில, ஒரு நிமிஷம் செக் பண்ணிட்டு வரேன். இல்லை, இந்த கொஷின் வந்து என்ன இல்லைன்னா புக் பேக்கில் இல்லை, சரிங்களா? அதாவது நம்ம கேட்டால் என்ன கேட்பாங்கன்னா, பொருள் வேற்றுமை அணியை விளக்குக அப்படின்னு சொல்லி த்ரீ மார்க் கொஷனில் கேட்பாங்க. அப்போது இது வந்து அணி, அணிக்கான விளக்கம் வந்து கீழவே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் அணியோட விளக்கம். அதுக்கடுத்தது என்ன எழுதணும்னா சான்றாக இது எழுதிக்கணும். சரியா? அந்த பாட்டு இருக்குது பார்த்தியா, அதை வந்து சான்றுன்னு எழுதிக்கோங்க. இந்த பாட்டில் உங்களுக்கு அதை ஃபுல்லாக இது ஏன்னா இது மனப்பாட பாட்டு தான், இருந்தாலும் ஃபுல்லாக எழுதிக்கலாம் தான், இல்லைனாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி, அந்த ஒரு லைன் மட்டுமா எழுதி என்ன பண்ணிக்கோங்கன்னா டாட் டாட் இப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா என்ன எழுதலாம், சான்று எழுதி முடிச்சிடலாம். அடுத்தது இப்போது அதுக்கு பாடலோட பொருள் எழுதிக்கணும். என்ன எழுதிக்கணும், இங்கே இருக்குது பாருங்கள், பாடல் பாடலின் பொருள் இங்கே இருக்கா? இந்த பாடலின் பொருளை எழுதிக்கிட்டு, ஏன்னா பாடல் சான்று எழுதிருக்கோம் இல்லையா, அப்போ சான்று விளக்கம்னு சொல்லி எழுதணும். இந்த இடத்த இந்த பாடலின் பொருளுக்கு பதிலாக என்ன எழுதிக்கணும், சான்று விளக்கம்னு எழுதிக்கணும். அதுக்கடுத்து இந்த கீழே ஒரு லைன் இருக்குது பாருங்கள், அந்த அணி கீழே நான் பாக்ஸ் போடுறேன் பார்த்தியா, அந்த லைன், அந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே என்ன பண்ணிக்கணும், இங்கே இருக்குது பாருங்க, இருக்கா, இதில் இருந்து இந்த பாக்ஸ் வரைக்கும் இதை ஃபுல்லாகவே அணி விளக்கம் அப்படின்னு எழுதிக்கணும். இல்லைன்னா அணி பொருத்தம், சாரி தப்பாக சொல்லிட்டேன், அணி பொருத்தம் அப்படின்னு எழுதி இதை லாஸ்ட்டாக எழுதி இதை முடிச்சிங்கன்னா என்னது, த்ரீ மார்க் கொஷின் வந்துச்சு. சரி, உங்களுக்கு இப்போ நான் பொருள் வேற்றுமை அணின்னா என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? அதை சொன்னேன்னா உங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியும்னா அதுக்கான அர்த்தம் புரிஞ்சிடும். அப்போ உங்களால் ஈஸியாக எழுதிக்க முடியும். அதை வச்சு நான் சொல்லட்டுமா? ஃபஸ்ட்டு பொருள் வேற்றுமை அணினா என்னன்னு சொல்கிறேன். அதுக்கான பொருள் அணி விளக்கம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து சொல்கிறேன். இருவேறு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது வே பொருள் வேற்றுமை அணி எனப்படும். பொருள்னா என்னது, பொருள் பற்றி பேச போகிறோம். வேற்றுமைனா அதோட வேற்றுமைனா என்னதா, அதுக்கான வேறு இதை அதோட பண்புகளை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பொருள் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பொருள் இருக்குது, அடுத்து இன்னொரு பொருள் இருக்குது. அது ரெண்டையும் அதோட ஒற்றுமையை முதல்ல கூறிடுறோம். ஒற்றுமையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதோட இப்போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நல்லது இருக்குன்னா அந்த ரெண்டு நல்லதையும் சொல்லிடுறோம். அதுக்கப்புறமா கெட்டதை நம்ம சொல்கிறோம். இது ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் அப்போ இந்த பாட்டில் எதை எதையும் கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளோட தமிழையும் கதிரவனையும் ஃபஸ்ட்டு அதோட ஒற்றுமையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதோட வேற்றுமையை சொன்னதுனால இது என்ன அணி ஆயிடுச்சுடா, பொருள் வேற்றுமை அணி ஆயிடுச்சு. ஓகேவா? புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இப்போ இந்த அணி விளக்கம் இதெல்லாம் சொல்லணுமா, இல்லைன்னா பார்த்து படிச்சுப்பீங்களா? சரி, நெக்ஸ்ட்டு போகலாமா? நான் இலக்கண குறிப்புலேருந்து ஒழுங்காக சொல்கிறேன். சரியா?
இப்போது இலக்கண குறிப்பு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? உயர்ந்தோர். என்னடா கொடுத்துருக்காங்க? உயர்ந்தோர். சரியா? நான் உங்களுக்கு இப்போ இலக்கண குறிப்பு எப்படி வந்ததுன்னு ரீசனும் சொல்ல போகிறேன், என்ன காரணம்னு சொல்கிறேன். அதனால் நல்லா கற்றுக்கோங்க. உயர்ந்தோர், ஓர் முடியுதா? அந்த சவுண்டை சொல்லி பாருங்கள். முடியிறப்ப ஓர், உயர்ந்தோர் வருதா? உயர்ந்தோர் வினையை ஒரு வினை வந்து ஒரு பெயரால் முடியும் போது அது என்ன சொல்கிறாங்க? வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? உயர்ந்தோர்னு என்னது? ஓர்னு கடைசியில் முடியணும். இது ஒரு ரூல் போல். சரியா? அடுத்து வெங்கதிர் அப்படின்னா என்னது? பண்புத்தொகைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வெங்கதிரை பிரித்தா இடையில் மைவிகுதி வரும். வந்ததுன்னா அது என்னடா? பண்புத்தொகை. இப்போது எப்படி வெங்கதிரை பிரிப்பாங்க? வெண்மை கூட்டல் கதிர், வெண்கதிர் வந்துச்சா? அப்போ இது பண்புத்தொகை. அடுத்து இலாத, இலாத, இலாத அப்படின்னா ஏதோ ஒன்று அது குறையிற மாதிரி இருக்குது பார்த்தியா? அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, இடைக்குறை. இல்லாத அப்படின்ற எழுத்தோட இது இடைக்குறை. இடைக்குறைனா அதில் ஒரு எழுத்து ஒரு குறையாக இருக்கிறதுனால அது வந்து இடைக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இல்லாதவோட குறை, இல்லாதவோட இடைக்குறைன்ற எழுத்து எது? இல்லாத. சரியா? இப்போது சொல்லுங்க பார்ப்போம். உயர்ந்தோர்னா வினையாளனையும் பெயர், வெங்கதிர்னா பண்புத்தொகை, இல்லாதனா இல்லாத என்பதன் இடைக்குறை. அடுத்து பகுப்பத உறுப்பிலக்கணம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து, வந்து எப்படி பிரிக்கலாம்டா? வா. ஏன்னா எப்போவுமே பகுதி வந்து என்ன வாக்கியமாக இருக்கணும்? கட்டளை வாக்கியமாக இருக்கணும். சரிங்களா? அப்போது கட்டளை வாக்கியமாக இருக்கும்போது வா அப்படி பிரிக்க முடியாது இல்லையா? அப்போது இது எப்படி பிரிக்கலாம்? வா வந், வா இப்படி பிரிச்சுப்போம். ஆனால் அந்த வா அங்கே இருக்குதா? இல்லை. அதனால் வா மற்றும் வா. இது ஏன் போடுறேன்னு புரியுதா? இது நம்ம கொடுத்துருக்க வார்த்தையில் இருக்கிறதுனால அதை அப்படி போட்டுக்கிறோம். அடுத்து இத்தை எப்படி பிரிப்போம்? சாரி, இந்த எப்படி பிரிப்போம்? இத்து இன்ட்டு இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ உ து இத்து கூட்டல் உ இது தூவாகுமா? இந்த எழுத்து உங்களுக்கு எப்படின்னு புரியுதா? அப்போ இத்து கூட்டல் உ து, அதை தானே லாஸ்ட்டாக பிரிச்சிருக்காங்க இந்த இடத்துல. இப்போ எதுன்னு தெரியுதா? அப்போ இத்து கூட்டல் உ து, சரியா? இப்போ ஏன் பிரிச்சிருக்காங்க புரியுதா? சரி, இப்போ உறுப்பு இலக்கணம் பார்ப்போமா? வா பகுதி வா என குறுகியது விகாரம். ஏன்னா வான்றது நெடில் எழுத்து, வா இங்கே வா அப்படி சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதை வந்து எப்படி ஒரு என்னது ஒரு நெடிலாக இருக்குது, ஒரு நெட்டிப்பு குரலாக இருக்கிறது, சரிங்களா? ஆனால் வ வ என குறுகியது விகாரம், சரிங்களா? அப்போ இத்து என்பது சந்தி, இத்து இந்தானது விகாரமாகும், இத்து இறந்த கால இடைநிலை, சரிங்களாப்பா? சந்திக்கும் விகுதிக்கும் இடையில் உள்ளது இடைநிலை. கடைசியாக ஊன்னு முடிஞ்சாலே வினையெச்சம். அப்போ இது வினையெச்ச விகுதி. அதுக்கடுத்து உயர்ந்தோர். உயர்ந்தோர் எப்படி பிரிக்கலாம்? உயர் கூட்டல் இத்து இன்ட்டு இந்த கூட்டல் தோரை எப்படி பிரிக்கலாம்? இத்து வரும். அப்போது அங்கே ஓ ஒரு ஓ இருக்குமா? இத்து கூட்டல் ஓனா தானே தோ. அப்போ இத்து ஓ இர் ஓர், ஓகேவா? எப்படி பிரிஞ்சு புரிஞ்சிச்சா? உயர்னா பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஓர்னா பலர்பால். பலர்பால் உயர்ந்தோர். அப்போ அவங்க பலர்பாலை பற்றி தானே பேசுகிறோம். அவங்க ஒரு செயல் வந்து மு முடிஞ்சிச்சு, அதனால் பலர்பால் வினைமுற்று விகுதி, சரிங்களா? புரியுதா? அடுத்தது அடுத்த இது பார்ப்போமா? விலங்கி. விலங்கு கூட்டல் இ. இதை மட்டும் ஏன் அப்படி பிரித்தோம்? ஏன்னா நமக்கு பகுதினாலே எப்பவுமே எப்படி வரணும்? கட்டளை தொடராக வரணும். அதனால் விலங்கு கீயை எப்படி பிரிக்கலாம்? விலங்கு கூட்டல் இ, விலங்கி. அதை எப்படி பிரிப்போமா? அப்போ விலங்குன்றது பகுதி, ஈன்றது வினையெச்ச விகுதி. அதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம்? புணர்ச்சி விதியை பார்க்க போகிறோம், சரிங்களா?
புணர்ச்சி விதி பார்க்கோமா? ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள். இது எப்படி பிரிப்போம்? ஆங்கவற்றுள் எப்படி பிரிப்போம்டா? ஆங்கு கூட்டல் அவற்றுள். இதுக்கான விதி என்னன்னா, உயிர் வரி, உயிர் எழுத்து வருதா? ஆங்கு உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் வந்துச்சுங்களா? அப்போது எப்படி வந்திருக்குன்னா, அந்த கூவை எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் உ வருமா? உயிர் வருது, கடைசியாக தானே வருதுயா? உக்குரல், அது கூட இருக்க அந்த குரல் வந்து அந்த குரலோட மெய் வந்து என்ன ஆகிடும்? விட்டுட்டு ஓடி போயிடும். அப்போ இப்படி போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? ஆ இங் இக், ஆங்க கூட்டல் அவற்றுள் வந்துடுச்சா? அதுக்கடுத்து எப்போவுமே முக்கியமாக யூஸ் பண்ணுற விதி, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விதியை அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இப்போ விதி என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போது இந்த இக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இக்கு இந்த ஆ, இக்கு கூட்டல் ஆ க, அப்போ என்ன எழுத்தாக வந்துடுது? ஆங்கவற்றுள் என புணர்ந்தது அப்படின்னு எழுந்துச்சுன்னா ஒரு டூ மார்க் ரெடி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடுத்த கொஷின் போமா? தனி யாழி. என்ன கேள்வி? தனி யாழி. இது எப்படி பிரிக்கலாம்? தனி கூட்டல் ஆழி, தனி கூட்டல் ஆழி. அப்போது தனி தனி அந்த எழுத்து சொல்லும் போது என்ன சவுண்டு முடியுது? ஈன்ற சவுண்டு முடியுது. அப்போது தனியாழிக்கு என்ன சவுண்டு முடியுது? ஈ முடியுதா? அப்போது அந்த மாதிரி வந்துட்டுனாலே, அந்த மாதிரி முடிகிற எழுத்து வந்தால் அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த விதியை எழுதணும். இ இ ஐ வழி எவ்வும், இ இ ஐ வழி எவ்வும். அதாவது இ அல்லது ஈ அல்லது ஐ, இந்த மூன்று வரிசை வந்தாலே, அதாவது மூன்று எழுத்து அந்த முடிகிற மாதிரி அந்த ஓசை வரும் பொழுதே யா எகரம் வந்து அது கூட சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது எப்படி வரும்? தனி கூட்டல் இ கூட்டல் ஆழி.
அப்போது தனி யாழி ஆயிடுச்சா? அப்போது அடுத்த விதி என்ன பயன்படுத்த போகிறோன்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே சொன்னேன்னா நான் இதுக்கு முன்னாடியே இதை அதிகமாக யூஸ் பண்ணுவோன்னு சொல்லி இது இங்கே பார்த்தோமா, அதே விதி தான். என்ன விதி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்படின்னா அங்கே ஈ இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஈயும் இந்த ஆவும். அப்போ ஈ கூட்டல் ஆ என்னவா மாறிடுச்சு? யாவா மாறிடுச்சு. அப்போ இங்கே வந்திருக்கா? மீதி இருக்க எழுத்து எல்லாமே அப்படி தானே பிரிஞ்சிருக்கு. அப்போ தனி யாழி. இப்போ இந்த வார்த்தை எப்படி புணர்ந்ததுன்னு தெரியுதா? தனி யாழி. சரிங்களா? அடுத்தது அடுத்த எழுத்து போமா? வெங்கதிர். என்னது? வெங்கதிர். வெங்கதிர் இதுக்கு முன்னாடி இலக்கண குறிப்பில் பார்த்தோமே, வெங்கதிர்னா என்னது? வெரி குட், பண்புத்தொகை. சரிங்களா? கரெக்டாக சொல்லியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்ப்போம். அடுத்து நான் சொன்னேன்னா அப்போவே பிரித்தா மை வரணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அப்போது இங்கே பிரி பிரிச்சிருந்தனால மை வந்திருக்கா? வெம்மை கூட்டல் கதிர்னு. அப்போது இந்த மாதிரி மையின்னு வந்துட்டனாலே அதுக்கு என்ன விதி யூஸ் பண்ணுவேன்னா ஈறு போதல். என்னது? ஒரே ஒரு வார்த்தை தான்டா, ஈறு போதல் என்ற விதிப்படி மை விகுதி கெட்டது. மை விகுதி கெட்டது. சரியா? மை விகுதி கெட்டு போச்சு அப்படின்னா அது போயிடுச்சுன்னு அர்த்தம். வெம் கூட்டல் கதிர், மீதி இருக்கிறத அப்படியே எழுதியாச்சா? இப்போ அடுத்த விதி என்ன எழுதி போறோன்னா, முன் நின்ற மெய் திரிதல். முன் நின்ற மெய் திரிதல், அதாவது இங்கே வெம் இம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் முன்னாடி இருக்க அந்த மெய் வந்து திரிஞ்சி அது கூட இனமிகளாக ஒரு எழுத்து வரும். நட்பெழுத்துக்கள் அப்படின்னு நீங்கள் பதினொன்றில் படிச்சிருப்பீங்க இல்லையா? நட்பெழுத்துக்கள் அல்லது இனவெழுத்துக்கள்லாம் படிச்சிருப்பீங்களா? அப்போது காக்கு இனமான எழுத்து எது? ஞா. அதனால தான் என்ன வந்திருக்கு? வெங்கதிர். ஓகேவா? இப்போ புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு போகலாமா? கொஞ்சம் இப்போ இன்டீரியர் டூ மார்க்ஸும் பார்ப்போமா? என்னென்னா கொஷின் இது கேட்பாங்க, அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள். அதாவது வெறும் அணி இலக்கணத்தை மட்டும் சொல்கிற நூல் அப்படி எது எதுனா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். இதெல்லாம் இன்டீரியர் டூ மார்க்பா, நல்லா பார்த்துக்கோங்க, முக்கியமானது. சரிங்களா? அடுத்தது என்ன இது மறுபடியும் நான் ஒரு டைம் படித்து காமிக்கிறேன். சரிங்களா? தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். புரிஞ்சிச்சா? இது வந்து எதை மட்டும் சொல்லும்? அணி இலக்கணத்தை மட்டும் சொல்லும். அது மொத்தம் மூணு நூல். சரியா?
அதுக்கடுத்த கேள்வி என்னென்னா, அணி இலக்கணத்தையும் கூறும் நூல் கூறும் இலக்கண நூல். சரிங்களா? அதாவது இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மூணு நூல் பார்த்தோம் இல்லையா? என்னென்னது? தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். இந்த மூணு நூலும் வெறும் அணி இலக்கணத்தை மட்டும்தான் சொல்லும். சரிங்களா? வேறு எந்த இலக்கணமும் அதில் வராது. ஆனால் இப்போ பார்க்க போகிற இந்த அஞ்சு நூலும் அணி இலக்கணத்தை பற்றி சொல்லும். ஆனால் அது முழுசாக அணி இலக்கணமாகவே இருக்காது. புரியுதா? அது என்னென்னு பார்ப்போமா? தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம். என்னது? தொல்காப்பியம், வீரச்சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம். புரிஞ்சிச்சா? இதுவும் முக்கியமான டூ மார்க் கொஷின் தான். படிக்கிறப்ப தெளிவாக படிச்சுக்கோங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸ்டார்டிங்கில் இருந்து தெளிவாக படிச்சுக்கோங்கடா. சரியா? அடுத்தது நூல்வெளி பார்ப்போமா? சரி, இப்போ நூல்வெளி பார்ப்போமா? அணி இலக்கணத்தை கூறும் நூல்கள் தண்டி அலங்காரமும் ஒன்று. அதாவது இந்த அணி இலக்கணத்தை கூறுற நூலில் எதுவும் ஒன்றுடா, தண்டி அலங்காரமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் மூணு வகை இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள். பொதுவியல் பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல் என மூன்று பெரும்பிரிவுகளை உள்ள உடையது. தண்டின்றது எத்தனை பிரிவு உடையது? மூன்று. மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. என்னென்னது? பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல். ஓகேவா? அடுத்தது இலக்கண நூலார் உரை உரையாசிரியர்கள் சாரி உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. பாடப்பகுதி பொருளணியில் இடம்பெற்றுள்ள உரை மேற்கோள் பாடலாகும். காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூல் கிபி பொ ஆ கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த தண்டி ஆவார். இதை எழுதியவர் யார்ப்பா? தண்டி. அவர் எத்தனாவது நூற்றாண்டை சார்ந்தவர்னா பன்னெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இது எந்த நூலிலிருந்து கொண்டு வரப்பட்டது? காவிய தர்சம். காவிய தர்சம் என்ற வடமொழி நூலில் இருந்து தான் இந்த நூலை என்ன பண்ணிட்டாங்க? தழுவி எழுதியிருக்காங்க. சரிங்களா? அது காவியதர்சம் அந்த நூலை பார்த்து இந்த நூலை எழுதியிருக்காங்க. அதுவும் ஒரு இலக்கண நூல் தான். காவியதர்சம்ன்றது வடமொழி இலக்கண நூல். தண்டி அலங்காரம் எழுதி சாரி தண்டி எழுதிய தண்டி அலங்காரம்ன்றது தமிழ் இலக்கிய நூல். புரியுதா? சாரிப்பா, நான் வீடியோ சீக்கிரம் முடிக்கலாம்னு நினச்சேன், கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். Thank you. Okay, bye bye.